Dear friends, welcome to Amuthamozhi channel. வெல்வதும் சரி வீழ்வதும் சரி வார்த்தையினாலே. உங்களுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டி வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் நல்ல மொழி அமுதமொழி. இன்னைக்கு அமுதமொழி சேனல்ல அவ்வை பிராட்டியினுடைய ஆத்திச்சூடியில் இருக்கக்கூடிய முதல் வரிக்கான எக்ஸ்பிளனேஷனை தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னது அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிறது தானே முதல் வாசகம். இதற்கான பொருள் தான் எல்லாருக்கும் தெரியுமே. ஆனா அதை கடைபிடிக்கிறதுலன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி நாமளே நினைப்போம். அறம்னா என்னங்க, ஒண்ணுமே புரியலையே. அறம் அப்படின்னா உதவி செய்யறதா, இல்லாதவர்களுக்கு கொடுக்கறதா, அன்பா இருக்கிறதா, சில பலமான சட்டத்திட்டங்கள்லாம் வகுத்திருக்காங்களே அதுபடி நடக்கிறதா அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய குழப்பங்கள் எல்லாம் வருங்க. அறம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க? அறம் அப்படின்னு சொன்னா கோயில்கள் எல்லாம் கட்டினாங்க, குளம் எல்லாம் வெட்டினாங்க, இல்லாதவங்களுக்கு தான தர்மம் எல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு இதெல்லாம் செய்ய முடியுமா? கோயில் கட்ட முடியுமா? குளம் வெட்ட முடியுமா? இல்லாதவங்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ண முடியுமா? ஒரு வீடு கட்டுறதுக்குள்ள மூளையே பிரிங்க போயிடுது போங்க. அந்த அளவுக்கு பணம் எல்லாம் கரைஞ்சு போகுது. குளம் வெட்டுறது சான்ஸே கிடையாது. நம்ம வீட்டுல மழை நீர் சேமிப்பு போடுறதே கிடையாது. மழை தண்ணியெல்லாம் சிமெண்ட் போட்டு சாக்கடையில போக விடுறோம். இல்லாதவங்களுக்கு கொடுத்து தான தர்மம் பண்றதா? நாம தான் எப்பயுமே பஞ்சப்பாட்டு தானே பாடுவோம். நாலாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவனும் பத்தலைன்னு தான் சொல்றான், நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறவனும் பத்தலைன்னு தான் சொல்றோம், நாலு லட்சம் சம்பாதிச்சாலுமே ஒண்ணுமே இல்லைன்னு தாங்க சொல்லுவோம். இது காலத்தினுடைய கட்டாயம். கமிட்மெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களுடைய சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கமிட்மெண்ட்ஸ் போட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அன்னைக்கு ஒற்றை சம்பளம் ஒன்பது பிள்ளைகள் சுகமா வாழ்ந்தாங்க. இன்னைக்கு ரெட்டை சம்பளம் ஒற்றை பிள்ளை இருந்தாலுமே அந்த ஒரு பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டி அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து வாழ்க்கையை நடத்துறதுக்கே மொழி பிதுங்கிடுது போங்க அப்படின்னு எல்லாரும் தாங்க சொல்றோம். இதுல எப்படிங்க அறம் செய்ய முடியும்? நானே கடனும் இஎம்ஐ வாழ்க்கையும் தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. என்ன பொறுத்தளவுல அறம்ங்கிறது ரொம்ப சின்ன விஷயங்க. இதை எல்லாருமே கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னா வரக்கூடிய புத்தாண்டு நமக்கு மட்டுமில்ல, நமக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்குமே இனிமையான ஒரு புத்தாண்டா இருக்கும். ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை நாமளே ஒரு வட்டத்தையே உருவாக்கிடலாம். அறம் அப்படின்னு சொன்னா நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை மத்தவங்களுக்கு செஞ்சாலே போதுங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், நாம தெருவுல நடந்து போயிட்டு இருப்போம்.
பாத்தீங்கன்னா திருஷ்டி சுத்துறேன் அப்படின்னு சொல்லி பெரிய பூசணிக்காய் சுத்தி நடு தெருவுல உடைச்சு போட்டிருப்பாங்க. இதுல நிறைய பேர் பார்க்காம வழுக்கி விழுவாங்க. ஸ்கூட்டர்ல பறந்து வர்றவங்க டமால்னு விழுவாங்க. கை உடையலாம், கால் உடையலாம், முக்கியமான பகுதியான தலையில கூட அடிபடலாம். உடனே திட்டுவோம், பூசணிக்காயை உடைச்சவங்கள கண்ணா பின்னான்னு திட்டுவோம். ஆனா நாளைக்கு நாம அதே தான் செய்வோம் அப்படிங்கறது நமக்கு எத்தனை பேருக்குங்க தெரியும். ஒன்னே ஒண்ணு பண்ணலாங்க, திருஷ்டி பூசணிக்காய் சுத்தி நடுத்தருவுல உடைக்காம இருக்கலாம். உடைச்சவங்கள என்ன பண்றது? கோர்ட்ல கேஸா போட முடியும். ஒரு நிமிஷம் யோசிக்காம அந்த பூசணிக்காய் எடுத்து தூர ஒதுக்கி வைக்கலாம், தெருவுல ஒதுக்கி வைக்கலாம், இல்ல சாக்கடையில கூட போடலாங்க. இதுவே மிகப்பெரிய அறம் தெரியுங்களா? தெருவுல வயசானவங்க தள்ளாமை காரணமா முதுமை காரணமா தத்தி தத்தி நடந்து போவாங்க. ஆனா இளைஞர்களோ அப்படியே பிளைட்ல பறக்கிற மாதிரி பறந்து வருவாங்க. நை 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 நைன்னு ஆறன அலற விடுவாங்க. இதெல்லாம் பண்ணாம அந்த தாத்தாவோ பாட்டியோ அந்த தெருவை கிராஸ் பண்ற வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவா போலாம். அவங்களுக்கு வழி விட்டு நீங்க தெருவை ஓரத்துல ஒதுங்கி போலாமே. இதுவே மிகப்பெரிய அறம் தானேங்க. மற்றவர்களுக்கு நீங்க ஒரு ஆறுதலான வார்த்தை, பாசிட்டிவான வார்த்தை பேசலாம். யாராவது ஒருத்தர் நோயில பாதிக்கப்படுறது இன்னைக்கு நமக்கு புதுசு இல்லையே. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய எல்லாருமே இன்னைக்கு நடமாடும் நோயாளிகளாக தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏதோ ஒரு பிரச்சனை, கொரோனாவே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், சாப்டர் க்ளோஸ், இவன் ஆடின ஆட்டத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நெகட்டிவா குத்தி காட்டி பேசாம பாசிட்டிவா பேசலாம். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, சரியாயிடுங்க. இன்னைக்கு எல்லாருமே எல்லா வியாதிகளோடையும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. மனசை மட்டும் தளர விடாதீங்க. மூணு தடவை அட்டாக் வந்தவங்களே இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஸ்ட்ராங்கா தன்னுடைய வாழ்க்கைய நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை அவருக்கு எவ்வளோ பெரிய டானிக் தெரியுங்களா? சோ இதுவுமே ஒரு அறம் தாங்க. உங்க வீட்டுல வயசானவங்க இருப்பாங்க, அவங்க எப்ப பார்த்தாலும் சொல்லுவாங்க, கை வலிக்குது, கால் வலிக்குது, அது சரியில்லை, இது சரியில்லை, என்னை யாரும் கவனிக்கல. இது வயசானவர்களுக்கே வரக்கூடிய ஒரு மனோபாவம், வியாதின்னு கூட சொல்லலாங்க. அவங்களுடைய தனிமையானது அவங்கள அப்படி பேச வைக்குது. அவங்க கிட்ட ரெண்டு நிமிஷம் என்னம்மா இல்ல என்ன பாட்டி கால் வலிக்குதுன்னு சொன்னீங்களே, கால் வலி சரியாயிடுச்சா, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகவா, மருந்து தேய்ச்சி விடவா, மாத்திரை சாப்பிட்டீங்களான்னு மட்டும் இந்த நாலு வார்த்தையை கேட்டு பாருங்களேன், அழுதுருவாங்கங்க. அன்பான வார்த்தைகளுக்கு தான் அவங்களுடைய மனசே ஏங்குது. அடுத்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம குழந்தைங்க இல்ல யாருடைய குழந்தைங்களாவது இருக்கட்டுமே, அந்த குழந்தைங்க கிட்ட கண்டிப்பா குறைகள் இருக்கும். ஆரஞ்சு பழத்துல சாறும் எடுக்கலாம், சக்கையும் இருக்குங்க. சாறை எடுத்துட்டு சக்கையை தூக்கி குப்பையில போடுறோம் இல்லையா, அதே மாதிரி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை குப்பை தொட்டியில தூக்கி போடுங்க. அவங்க கிட்ட இருக்கிற நல்ல குணங்களுக்கு பாலிஷ் போடுங்க.
தேர்வுல மதிப்பெண் குறைவா எடுக்கலாம், நீ சரியா படிக்க மாட்டேங்கிற, மார்க் வாங்க மாட்டேங்கிற, நீ நல்லா படிச்சாதானே பெரிய உத்தியோகத்துல போலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம். மதிப்பெண் வாங்கக்கூடிய எந்திரங்களாக மட்டுமே பாக்குறோம். நீ பணம் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், அவங்கள ஸ்க்ரூ அப் பண்றோம். அவங்க கிட்ட என்ன திறமைகள் இருக்கு பாசிட்டிவா பேசுங்க. அப்துல் கலாம் ஸ்லோ லேர்னர் தான், அவர் எவ்வளோ பெருசா சாதிச்சாரு. முகமது கஜினி பதினேழு முறை படையெடுத்து பதினெட்டாவது முறை தானே தேர்ச்சி பெற்றார். எத்தனை பேர் விஷுவலி சேலஞ்சு பிளைண்ட் பீப்புள்ஸ், அப்படி சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன், பிளைண்ட் பீப்புள்ஸ் எல்லாம் ஐஏஎஸ் எக்ஸாம்ல சாதிக்கலையா? ஒன்னால முடியும் கண்ணா, ஒன்னால முடியலன்னா யாராலையுமே முடியாதுன்னு பாசிட்டிவா பேசுங்களேன். நீங்க கொடுக்கக்கூடிய இந்த பாசிட்டிவான தாட்ஸ் அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் தெரியுங்களா? இதுதாங்க இன்னைக்கு வேண்டிய மிக முக்கியமான அறம். இந்த அறத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கையில எடுத்துக்கோங்க. வெற்றி உங்களை தேடி வருங்க. சோ ஒரு வருஷம் நல்ல வருஷமா அமையணும், பாசிட்டிவாவே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எப்ப சாத்தியமாகும் தெரியுமா? நீங்க அதை பாசிட்டிவா கொண்டு போனா மட்டும்தான் எந்த வருஷமுமே பாஸ்பரஸா இருக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டும், அதனால ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துங்கள் தான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட அமுதமொழி சேனல்ல உங்களை நான் சந்திக்கிறேன்.